கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளை காண செய்த கர்த்தரை நாம் நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் வாஞ்சைகள், விருப்பங்கள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாம் தெய்வ சமூகத்தில் சென்று எட்டி இருக்கிறது. கர்த்தர் ஏற்ற நேரத்தில் அதினதின் காலத்திலே எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே பதிலை தந்து உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வேத பகுதியை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரையிலான வசனங்கள். அதாவது நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அதனுடைய முதல் வசனம் இருபது முப்பதில், அப்பொழுது வழியருகே உட்கார்ந்திருக்கிற இரண்டு குருடர் இயேசு அவ்வழியே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள் என்று ஆரம்பித்து கடைசியில் இயேசு அவர்கள் கண்களை தொட்டு அவர்களை சுகமாக்கினது வரையிலும் இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்க முடியும். கடந்த நாட்களில் இந்த வேத பகுதியை தியானித்த போது ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட்ட சில ஆவிக்குரிய சத்தியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த வார்த்தைகள் என்னை அதிகமாக பலனடைய செய்தது. உங்களையும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் பலனடைய செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வேத பகுதி நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வேத பகுதி. இயேசு எரிகோவிலிருந்து எருசலேமுக்கு நேராக கடந்து போகும்போது வழியிலே வழியருகே இரண்டு குருடர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். வழியருகே. அப்போது இந்த ரெண்டு குருடர்கள் கண் பார்வையற்றவங்க வழி அருகே உட்கார்ந்துருக்கிறாங்க. வழி அருகே உட்கார்ந்துருக்கணும்னா ஏதோ ஒரு உதவியை கேட்டு ஏதோ ஒரு நன்மை எங்களுக்கு கிடைக்கும், இந்த வழியை பிரயாணம் போகிறவங்க வருகிறவங்க ஏதோ ஒன்று நமக்கு செய்வாங்க, ஒரு நன்மையை செய்வாங்க, ஒரு உதவி செய்வாங்க என்கிறதான நோக்கத்தோடு அவர்கள் உட்கார்ந்திருக்கக்கூடும். அப்போ திடீரென்று அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூஸ், ஒரு குட் நியூஸ் வருகிறது. இயேசு இந்த வழியை இப்போ வந்துருவார், வரப்போகிறார், வந்து கொண்டிருக்கிறார் என்கிறதான ஒரு நல்ல செய்தி காதுகளிலே கேட்கிறது. கண்கள் தான் பார்வையில்லை, காதுகளிலே ஒரு நல்ல செய்தி அவர்கள் கேட்குறாங்க. ஏன்னா இவங்க மனுஷனால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நிலைமையில வழி அருகே உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்போ இயேசுவும் சொன்னது போல் அந்த இடத்துல வருகிறார். அந்த இடத்திற்கு நேராக கடந்து வரும்போது இந்த மனிதர்கள் சும்மா இருக்கல. இவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தம் போட்டாங்க. ஆண்டவரை நோக்கி சத்தம் போடுறாங்க. பார்வைதான் இல்லை, ஆனால் வாய்களை திறந்து சத்தம் போட்டாங்க. கூட இருந்தவங்க எல்லாம் இவங்களை அதட்டுறாங்க. ஏ சத்தம் போடாத, சத்தம் போடாத என்று அதட்டுறாங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் பொருட்படுத்தலை. இவங்களுக்கு தேவை ஒரு விடுதலை. அதனால் முன்னை விட அதிகமாக சத்தம் போட்டு ஆண்டவரே தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தம் போடுறாங்க.
அப்போது இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில வார்த்தைகள் அந்த இடத்துல காணப்படுகிறது. தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிறாங்க. ஹல்லேலூயா. ஒருத்தருக்கு ஒருத்தர் எனக்கு இரங்கும் எனக்கு இரங்கும் என்று கேட்கல, ரெண்டு பேரும் எங்களுக்கு இரங்கும் என்று அந்த இடத்துல ஒரு ஒருமனம் உண்டாகிறது. ஆமென், ஹல்லேலூயா. அது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு வார்த்தை அந்த இடத்துல. ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று முன்னை விட அதிகமாக சத்தம் போட்டாங்க என்று நம்ம பார்க்கிறோம். இங்கிலீஷ் பைபிளில் பார்த்தீங்கன்னா அழுது கொண்டே சத்தம் போட்டாங்க என்று பார்க்கிறோம். மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் நிலவிழிச்சு என்று பார்க்கிறோம். அப்போது ரொம்ப உரத்த சத்தமாக அவங்களால எவ்வளவு சத்தம் போட முடியுமோ அவ்வளவு சத்தம் போட்டு அவங்க இயேசுவை கூப்பிட்டாங்க. ஆண்டவரே எங்களுக்கு இறங்குங்கன்னு தான் கூப்பிட்டாங்க. இந்த சத்தம் இயேசுவை திரும்பி பார்க்க வைத்தது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த சத்தம் இயேசுவை அந்த இடத்துல நிறுத்தினது. இயேசு நிற்கிறார். நின்று அந்த இடத்துல அவர் அவர்களை அழைக்கிறார். ஆமென். மனுஷங்க எல்லாரும் அவங்கள ஒதுக்குறாங்க. ஹல்லேலூயா. வராதுங்க, இந்த பக்கம் வராதுங்க, கூப்பிடாதுங்க அப்படி என்று சொல்லி கொஞ்சம் அவங்கள தூரமாக இருக்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சத்தம் ஆண்டவரை நிற்க வைத்து அவர்களை அழைக்க வைத்தது. மனுஷன் வருத்த போது கர்த்தர் அவர்களை தன்னிடமாய் அழைத்து, எப்பா நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீங்க ஆண்டவர் கேட்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியாதா? தெரியும். அப்போது இந்த ரெண்டு பேரும் ஆண்டவரிடத்தில் சொல்கிறாங்க, ஆண்டவரே நாங்கள் பார்வை அடைய வேண்டும், எங்கள் கண்கள் திறக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அதனுடைய முப்பத்தி மூன்று இருபதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அவர்கள் நினச்சிருந்தா வேறு ஏதாவது கேட்டிருக்கலாம், ஏதாவது உதவிகள் கேட்டிருக்கலாம், ஐஸ்வர்யத்தை கேட்டிருக்கலாம், வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஏதாவது அவங்க கேட்டிருக்கலாம். இல்லை, அவங்களுக்கு ஒன்று தெரிந்தது, நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரே, ஹல்லேலூயா, நாங்கள் பார்க்கணும் என்று சத்தம் போட்டு அழுத உடனே அந்த சத்தத்திற்கு முன்னாக கர்த்தரால் சும்மா இருக்க முடியவில்லை. கர்த்தர் நின்று ஹல்லேலூயா அவர் மனதுருகிறார் என்று பார்க்கிறோம். அழுகிற ஒரு தெய்வ பிள்ளைகளுடைய காரியத்தில் கர்த்தர் மனதுருகுகிற தெய்வம். அவர் மனதுருகி அவர்களுடைய கண்களை தொட்டு ரெண்டு பேரையும் பார்வையடைய செய்தார், குணமாக்கினார். உடனே அவர்கள் அவருக்கு பின் சென்றார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வேத வசனத்திலிருந்து தெய்வ பிள்ளைகளே, ஒரு வழி அருகே உட்கார்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தில் அநேக தெய்வ பிள்ளைகள் இன்றைக்கு உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆமென், ஹல்லேலூயா. வழி அருகே உட்கார்ந்திருக்கிற நிலைமை என்று சொல்லும்போது யாரும் கவனிக்காத ஒரு நிலைமை. ஹல்லேலூயா. அந்த நிலைமையில இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, அந்த இடத்துல இருந்து கொண்டு முதல்ல அந்த ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டாங்க. ஒருமனப்பட்டு என்ன செய்தாங்க தெரியுமா? ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டாங்க. ஆண்டவர்கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க, ஆண்டவரை அழுது கேட்குறாங்க, எங்களுக்கு இரங்கும் என்று. ஆமென். அந்த வார்த்தை கர்த்தரை அந்த இடத்துல நிற்க வைத்தது. ஆமென். இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பார்க்க முடியாதபடிக்கு ஹல்லேலூயா கண்கள் ஹல்லேலூயா பார்வையற்ற ஒரு நிலை. கண்கள் இருக்கிறது ஆனால் தரிசிக்க முடியலை. ஆமென், ஹல்லேலூயா. ஏதோ ஒரு ஆசீர்வாதம் ஒரு நன்மை வர வேண்டியது, கிடைக்க வேண்டியது கிடைக்க முடியலை, பார்க்க முடியலை. ஹல்லேலூயா. அதை அடைய முடியலை. அப்படிப்பட்டதான ஒரு வழி அருகே இருக்கிறதான ஒரு நிலைமையில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓவென்று அழுது ஜெபிக்க வேண்டும் என்று கூட ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சபையில் போயிருந்து மற்றவர்கள் நம்மளை என்ன நினைப்பாங்களோ என்று தன்னைத்தானே அடக்கி வைத்து கொண்டு கண்ணீரை மாத்திரம் தேவ சமூகத்தில் விண்ணப்பமாக ஏறெடுக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. காலை வேளையில் தேவ சமூகத்தில் ஹல்லேலூயா, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபங்கள் மாறட்டும். ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் கெஞ்சுவோம். ஆமென். ஹல்லேலூயா. யார் தான் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, தேவை நமக்கு, விடுதலை நமக்கு வேண்டும். ஹல்லேலூயா. தேவை நமக்கு முன்பாக மலை போல இருக்கும்போது ஹல்லேலூயா, எந்த மனிதர் நம்மை அதட்டினாலும் அதை பற்றி நாம் கவலைப்படாதபடி தேவ சமூகத்தில் முன்னை விட அதிகமாக யார் அதட்டினாலும் பிரச்சனை கிடையாது. ஆமென். மனுஷன் உங்களை அதட்டும் போது கர்த்தர் உங்களை அழைத்து தம்முடைய பக்கத்தில் வைத்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற தெய்வம். ஆமென். அவர் இந்த காலை வேளையில் கேட்கிறார், மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, நான் உனக்கு என்னம்மா செய்யணும்? ஹல்லேலூயா. உலகம் வெறுக்கும் போது ஹல்லேலூயா, உலகம் நடு தெருவில் உங்க கொண்டு விடும்போது, உலகம் உங்களை வழி அருகில் விட்டு விட்டு செல்லும் போது உங்களை தேடி வருகிற ஒரு தெய்வம் உண்டு. காலை வேளையில் ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுகளில் ஆவியானவர் தருகிறார். ஆமென். இயேசு உங்கள் வழியாக உங்கள் வழியாக உங்கள் பிரச்சனை நடுவாக கடந்து வருகிறார். ஆமென். அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆமென். ஹல்லேலூயா. சத்தமாக கூப்பிடுங்க, ஆண்டவரே எனக்கு இறங்கு அப்பா. ஹல்லேலூயா. யார் தான் பார்க்கட்டுமே, யார் தான் என்ன தான் சொல்லட்டுமே, தேவை நமக்கு. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு தேவை நமக்கு தேவையாக இருக்கிறது, ஒரு ஆசீர்வாதம், ஒரு நன்மை நமக்கு ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படுகிறது. அந்த இடத்துல மனுஷனை பார்க்காதபடி கர்த்தருடைய முகத்தை பார்த்து அழுகையோடு தேவ சமூகத்தில் கூப்பிடுவோமா? ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கர்த்தர் அந்த இடத்துல நிற்பார். அவரை நிற்க வைக்கும். ஆமென். நம்ம சத்தம் அவரை நிற்க வைக்கணும். நம்ம ஒரு மனம் அவரை நிற்க வைக்கணும். ஆமென். அவரை திரும்பி பார்க்க வைக்கணும். அப்படி வைக்கிறதா இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் கர்த்தரை நிற்க வைக்கிறதா? தெய்வ பிள்ளைகளை கர்த்தரை மனமுருக செய்கிறதா? மன வேதனை அடைய செய்கிறதா? நம்முடைய ஜெபங்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளை சற்று நம்ம எல்லாரும் நீங்களும் நானும் சற்று யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். நம்முடைய ஜெபங்கள் கர்த்தரை நம்ம கூப்பிடுகிற கூப்பிடுதல்கள் இன்றைக்கு சத்தத்திற்கு ஒரு செவி கொடுக்கவில்லையே என்று நம்ம ஏக்கத்தோடு இருக்கிறோம். ஆண்டவர் ஒன்றுமே கேட்கல, பதில் தரல என்கிறதான ஒரு விஷயத்தில் நம்ம சொல்லி கொண்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஜெபங்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஹல்லேலூயா. முன்னை விட அதிகமாக ஜெபிக்கிறோமா? யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஒருமனப்பட்டு ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லும்போது அந்த வார்த்தை கர்த்தரை நிறுத்தி உனக்கு என்ன தேவை என்று கர்த்தர் கேட்பார். ஆமென். இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா கர்த்தர் நம்மை பார்த்து கேட்பார். சங்கீதத்தில் ஒரு வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து ஆறு என்று நினைக்கிறேன். ஹல்லேலூயா. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தாங்க. அவங்க முகம் வெட்கப்படலை. அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா பிரகாசம் உண்டாகும். ஹல்லேலூயா. வெட்கப்படும் கர்த்தர் விட மாட்டார். ஆமென். ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவனுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று பார்க்கிறோம். ஆமென். ஏழைகளின் கூப்பிடுதலை மறவாத தெய்வம், ஏழைகளின் கூப்பிடுதலை கேட்கிற தெய்வம். ரெண்டு ஏழைகள் வழி அருகே இருந்து கூப்பிட்டாங்க, எல்லாரும் அதட்டுனாங்க. இல்லை, கர்த்தருடைய காதுகள் அதை கேட்டது, கர்த்தருடைய கண்கள் அதை கண்டது, அதை நிற்க வைத்தது. ஆமென். அவர்களை அழைக்க வைத்தது. ஹல்லேலூயா. மனுஷன் வெறுக்கும் போது கர்த்தர் தம்மோடு சேர்த்து கொள்ளுகிற தேவன். ஆமென். தேவைகளை சந்திக்கிற தேவன். இந்த காலை வேளையில தேவ பிள்ளைகளை ஒரு வழி அருகே இருக்கிறதா நான் ஒரு அனுபவத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்களா? ஆமென். ஹல்லேலூயா. எது எதுவுமே கிடைக்க வேண்டியது, ஹல்லேலூயா, வர வேண்டியது, பார்க்க வேண்டியது எதுவுமே பார்க்க முடியலை, காண முடியலை, கிடைக்கல. ஹல்லேலூயா. ஒரு வழி அருகே இருக்கிறதான ஒரு நிலைமை. ஆமென். அந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா இந்த காலை வேளையிலே கர்த்தர் அந்த வழியை கடந்து வருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் கடந்து வருகிறார் என்கிறதான நல்ல செய்தியை இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களோடு கூட சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் கடந்து வரும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்க. இதுவரை கூப்பிட்டது அல்ல. ஹல்லேலூயா. கொஞ்சம் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய சத்தங்கள் சற்று வித்தியாசமாகட்டும். தேவ சமூகத்தில் அழுகையோடு கண்ணீரோடு ஒரு மனதோடு, ரெண்டு பேர் ஒரு மனப்பட்டாங்க, ரெண்டு பேர் ஒரு மனப்பட்டு எதை கேட்டாலும் தருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஒரு மனப்படுங்க. தாவீதின் குமாரனே, ஆண்டவரே எங்களுக்கு இறங்கு, இந்த விஷயத்தில் எங்களுக்கு இறங்கும், நீங்கள் பதில் செய்தே ஆக வேண்டும் என்று கூப்பிடும்போது நம்ம கூப்பிடுகிற சத்தம் கர்த்தரை நிற்க வைக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. நம்மிடத்தில் அவர் கேட்க வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் மகனே, என்ன வேண்டும் என்று கேட்டு அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற காலை வேளையாக இந்த காலை வேளை மாறட்டும். ஆமென். ஹல்லேலூயா. எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும் அன்பான தேவ பிள்ளைகளை? ஹல்லேலூயா. ரெண்டு குருடர்கள் தேவ சமூகத்திலே ஹல்லேலூயா கத் சத்தம் போட்டு அழுதாங்க, ஆண்டவரே இறங்கும் என்று. கர்த்தர் நின்று அவர்களுடைய சத்தத்தை கேட்டு அற்புதத்தை செய்தார் என்றால் இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா கண்களிருந்தும் ஏதோ சில ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பார்க்க முடியாமல் தரிசிக்க முடியாமல் வழி அருகே இருக்கிற அனுபவத்தில் இருக்கிற தெய்வ பிள்ளைகளை நோக்கி கர்த்தர் வருகிறார். ஆமென். அவர் வரும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் சமீபமாக இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. கூப்பிடுகிற உங்கள் சத்தத்திற்கு கர்த்தர் நின்று செவி கொடுத்து உங்களை அணைத்து அரவணைத்து, மகனே மகளே உன் தேவையை நான் சந்திப்பேன் என்று சொல்லி உங்களை தொட்டு கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட தெய்வ பிள்ளைகள் கர்த்தருக்கு பின் செல்ல பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாக நாம் வாழ பழக வேண்டும். ரெண்டு பேரும் கண்கள் திறந்த உடனே கர்த்தருக்கு பின் சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நன்மைகள் செய்யும் போது, ஆசீர்வாதங்கள் தரும்போது, ஆமென், தடைப்பட்டிருக்கிற காரியங்களிலே கர்த்தர் அற்புதங்களை செய்யும் போது, ஹல்லேலூயா, கர்த்தரை பின் செல்வோம் ஒவ்வொரு நாளும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரை பின் செல்லுகிற ஒரு அனுபவம், கர்த்தரோடு நெருங்கி வாழுகிற ஒரு அனுபவம், கர்த்தரோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. நன்றி அறிதல் உள்ளவர்களாக வாழ நாம் பழக வேண்டும். ஆமென். கர்த்தர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆவியானவர் உங்களோடு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. வழி அருகே உட்கார்ந்து இருக்கிறீங்களா? தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சத்தம் போட்டு அழுகிற தெய்வ பிள்ளைகளே, உங்களை தேடி கர்த்தர் வருகிறார். ஆமென். இந்த காலை வேளையிலே அவரை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். அவரை நிற்க வைங்க. உங்கள் ஜெபங்கள் அவரை நிற்க வைக்கட்டுமே இந்த காலை வேளையிலே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திக்கிற காலை வேளையாக இந்த காலை வேளை மாறட்டும். விசுவாசத்தோடு தெய்வ சமூகத்திலே கூப்பிடுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா?
பரிசுத்தமும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஹல்லேலூயா. இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆண்டவரே, இந்த குருடர்கள் வழி அருகே உட்கார்ந்திருந்து ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஆண்டவரே, எந்த வெட்கத்தையும் அவர்கள் பொருட்படுத்தல ஆண்டவரே, எந்த மனுஷர்கள் தடை பண்ணுகிறதையும் அவர்கள் பொருட்படுத்தாதபடி தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தம் போட்டு அழுது ஜெபித்தாங்களே ஆண்டவரே. அவர்கள் சத்தத்தை கேட்டு கர்த்தர் நின்று அவர்களை அழைத்து அவர்கள் தேவைகளை சந்தித்து ஆண்டவரே அவர்களை விடுதலையாக்கினீங்களே ஆண்டவரே. இதே அனுபவத்தில் இன்றைக்கு அநேக தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே கண்கள் இருந்தும் பார்க்க முடியாதபடி, ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு, தரிசிக்க முடியாதபடிக்கு இருக்கிறதான அனுபவங்கள் மாறுவதாக ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி கூப்பிட கர்த்தர் உதவி செய்யுங்க அப்பா. ஒருமனப்பட்டு கூப்பிட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, அற்புத சாட்சிகளாக மாற்றுங்க. கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் உயர்ந்திருப்பீராக ஆண்டவரே. அற்புதங்களை காணட்டும் ஆண்டவரே, அற்புதங்களை காண செய்வீராக ஆண்டவரே. உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் அற்புதங்களை காண செய்யுங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மகிமைப்படுவீராக, கர்த்தர் உயர்ந்திருப்பீராக. உம்முடைய வார்த்தையை கர்த்தர் உறுதிப்படுத்துவீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படும். ஆசீர்வதி. இயேசு மூல ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.